ஹாய் ஹலோ வணக்கம். சென்னையிலேருந்து மோகன் என்கிற பாரதி பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா அருவருப்பு. எதுக்காக அந்த தலைப்பை எடுத்திருக்கேன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பல பிள்ளைகள் தங்களோட பெற்றோர்களை பார்த்து, அப்பா உங்களை பார்த்தா எனக்கு அருவருப்பாக இருக்குப்பா, அம்மா உங்களை பார்த்தா எனக்கு அருவருப்பாக இருக்குமா அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லிடுறீங்க. ஆனால் நீங்கள் பிறக்கும் போதே அந்த குழந்தை அருவருப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த குழந்தையவே இவங்க அழகுன்னு சொல்லிட்டு உங்களை கொஞ்சி அவ்வளோ அழகாக பார்த்துப்பாங்க. அந்த பெற்றோர்களை பார்த்தா நீங்கள் அருவருப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க. எனக்கு புரியலை ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு. படிக்க வச்சு உங்களை அழகு பார்த்து உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு வந்து உங்களை பயங்கரமாக கொண்டாடுற அவங்கள பார்த்தா நீங்கள் அருவருப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து உங்களை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நீங்கள் பதிலுக்கு என்ன தெரியுமா பண்ணுறீங்க? அவங்கள வந்து ஒரு முதியோர் இல்லத்தில் வச்சு நீங்கள் அழகு பார்க்குறீங்க. நீங்கள் அவங்கள பார்த்து அருவருப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க. எனக்கு புரியலை, இந்த சமூகம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. மூணாவது மனுஷன் யாருன்னே தெரியாத ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு ஆறு மாதம் தான் நீங்கள் பழகிருப்பீங்க, இல்லை ஒரு வருடம் தான் பழகிருப்பீங்க. அதுக்காக ஒரு இருபத்தஞ்சு வருஷம் உங்கள் கூடவே வந்திருப்பாங்க. அவங்க அந்த பெற்றோர்கள் எனக்கு வேணாம், எனக்கு அந்த ஆணோ பெண்ணோ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நீங்கள் ஒரு இரண்டு நாட்கள் சாப்பிடாம இருந்து பிடிவாதம் பிடிச்சு எனக்கு அந்த ஆணை தான் கட்டிக்கணும் அந்த பெண்ணை தான் கட்டிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஆணையோ பெண்ணையோ திருமணம் செஞ்சுக்கிறீங்க. அதே பேரம்பேத்திகள் ஒன்று பண்ணலாம். தன்னோட அப்பா அம்மாட்ட என்னோட தாத்தா பாட்டிகள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வேளை சாப்பிடாம இருங்க, கண்டிப்பாக உங்களோட தாத்தா பாட்டிகள் யாருமே ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போயிருக்க மாட்டாங்க, முதியோர் இல்லத்துக்கு போயிருக்க மாட்டாங்க, கோவில்கள் தெருக்களில் உட்காந்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருமே உங்கள் வீட்டில் இருந்திருப்பாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நீங்கள் உங்களோட பெற்றோர்களை ஒரு அனாதை ஆசிரமத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு கண் காணாத இடத்துக்குள்ள நீங்கள் விட்டுட்டு வர்றீங்கன்னா அதே நிலைமை தான் கண்டிப்பாக உங்களுக்கும் நாளைக்கு வரும். ஆனால் உங்களை பெற்றெடுத்த தாய் உங்களுக்கு மாதம் மாசமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வலி இருக்கும். ஆனால் அந்த தாய் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இது எனக்கு ஒரு சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக நம்மளோட பெற்றோர்கள் வந்து நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க. அந்த பெற்றோர்களையே நம்ம வந்து தெருக்கள்லையும் வீதிகள்லையும் விட்டுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் அவங்கள வந்து உங்களுக்கு உண்மையாகவே அவங்க மேலே பாசம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பேசாமல் நடிச்சிருங்களேன். ஏன்னா இப்போ இந்த வந்து மனித வாழ்க்கைன்றது வந்து எல்லாருமே நடிகர்களாகிட்டோம். அவங்கள வந்து பிடிச்ச மாதிரி அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பாசமாக இருக்கிற மாதிரி பேசாமல் நடிச்சுட்டு போயிடுங்க. ஏன்னா அவங்க வந்து கடைசி காலங்களில் இறக்கு இறக்கும் காலங்களுக்கு முன்பு சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? ஒரு விஷயத்தை புரிஞ்சு வச்சுக்கோங்க, இன்னைக்கு நீங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு பண்ணுறது தான் நாளைக்கு உங்களுக்கு அது அப்படியே பின்தொடரும். இன்னைக்கு நீங்கள் உங்கள் பெற்றோர்களை தெருவில் விடுறீங்கன்னா நாளைக்கு உங்களோட குழந்தைக்கும் அதே செயல் தான் செய்வாங்க. புதியதோர் மாற்றம் செய்வோம். பாரதிஜி.